Anna IAS academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
அதுக்கடுத்து இந்த மேரி கியூரி, ஐரின் கியூரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். சரிங்களா? Marie Curie, Irene Curie, Pierre Curie. First Marie கியூரியும் அதுக்கடுத்து பியரி கியூரி ரெண்டு பேருமே வருவாங்க. அதுக்கடுத்து ஐரின் கியூரியும், சரிங்களா, ஜோலியோட் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச அந்த இரண்டு நபர்கள் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மேரி கியூரியும் இந்த பியரி கியூரியும் நம்ம பார்க்கிறோம். அவங்க கண்டுபிடிக்கப்பட்ட அந்த பிச் பிளண்ட் கனிமத்தாது அதிலிருந்து சில பியூரிபிகேஷன் பண்ணும் பொழுது என்ன கிடைச்சது? ரேடியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது கிடைச்சது. அதுக்கு அடுத்து எதுவும் கண்டுபிடிக்கல. அதுல இருந்தும் யுரேனியம் இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு வேதியியலாளரை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ அதை பத்தி பார்க்கலாம். யுரேனஸ் கோள் பெயரிட்ட பிறகு அதனை கருத்தில் கொண்டு அதை மைண்ட்ல செட் பண்ணி அந்த ஐடியாலஜியை பின்பற்றி என்ன பண்றாரு? பிச் பிளண்ட், எதை பிச் பிளண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய பிச் பிளண்ட் என்ற கதிரியக்க கனிமத்தாதுவிலிருந்து, பிச் பிளண்ட் என்ற கதிரியக்க கனிமத்தாதுவிலிருந்து யுரேனியத்தை ஜெர்மன் வேதியியலாளர் மார்டின் கிலாப்ராத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த அறிவியலாளர் தான் அதிலிருந்தும் யுரேனியம் இருக்கு அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கப்பட்ட அறிவியலாளரா பார்க்கப்படுது. இதுக்கடுத்து ஒவ்வொரு கதிர்களை பத்தியுமே நம்ம பார்க்க போறோம். இப்போ செயற்கையா உருவாகிறத தவிர்த்து இயற்கையா இருக்கக்கூடியது ஆல்பா, பீட்டா, காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த கதிரியக்கங்களால வெளியிட அந்த கதிரியக்கங்கள் வந்து கதிரியக்கங்களால ஆல்பா பீட்டா கதிர்கள் வந்து வெளியேறுது. அப்போ ஒவ்வொன்றுத்தினுடைய பண்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதனுடைய தன்மை என்ன தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். பண்புகள், அதனுடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத. சரி, ஃபர்ஸ்ட் ஆல்பா. ஆல்பா அப்படின்னா இரண்டு புரோட்டான்கள் இரண்டு நியூட்ரான்கள் கொண்ட ஹீலியம் அணுவின் உட்கரு. சரிங்களா? ஆக்சுவலா இது என்ன சொல்ல வருது அப்படின்னா பிளஸ் சார்ஜ், அவ்வளவுதான். இதுக்கு அடுத்து நம்ம பார்ப்போம். இவை அனைத்து அணுக்களிலும் காணப்படும் அடிப்படை துகள்களான எலக்ட்ரான். எலக்ட்ரான்னால என்னது? மைனஸ். அப்போ மைனஸ் சார்ஜஸ் இருக்கு அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கடுத்து போட்டான்கள் அப்படின்னு சொன்னாலே என்னது? கம்பல்சரி பிளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மின்சுமை அற்றது, இல்லைன்னா ஜீரோ. அப்ப இது என்னது? சுழி மின்சுமை இல்லைன்னா மின்சுமை அற்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோ இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அதை தான் பார்க்க போறோம். அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது இந்த ஆல்பா கதிர்கள் ஒரு பிக்டோகிராபிக்கலா தெளிவா நம்ம அதை போகிறதுக்கு மட்டும் தெளிவா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல ரேடியோ ஆக்டிவிட்டி நடக்குது, கதிரியக்கம் வந்து நடக்குது அப்படின்னா இதுல இருந்து கதிர்கள் வந்து இந்த வடிவத்துல வந்து போகும்.
இது ஆல்பா, இது பீட்டா, இது வந்து காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. ஸோ விலகல் அடையிறது ஆல்பா கதிர் ஒரு பேப்பர் வச்சா கூட அச்சோ அவரா பயங்கரமான ஆளாச்சு அப்படின்ற மாதிரி விலகிடும். பீட்டா கதிர்கள் அப்படின்றது பார்க்கும் பொழுது அது ஒரு ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு தான், இதை விட கொஞ்சம் அதிகமா ஒரு மெல்லிய ஒரு தகடு அந்த அளவு இருந்தா கூட மடங்கிற மாதிரியான அளவுல இது வந்து இருக்கும். இதை விட கொஞ்சம் அதிகம், அவ்வளவுதான். ஆனா இந்த காமா அப்படின்னு சொல்றது எதனாலையுமே ஸ்டாப் பண்ணாது. கனமான உலோகங்களை கூட ஊடுருவி செல்லக்கூடிய அளவுல இதனுடைய ஊடுருவல் இருக்கும். அயனியாக்கமும் அதே போலதான். அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது மின்புலத்தாலும் காந்த புலத்தாலும் விலகல் அடையிறது நம்ம இதுல அதுக்கடுத்து பார்ப்போம். மின்புலத்தாலும் காந்த புலத்தாலும் ஆல்பா கதிர்கள் விலகல் அடையும், பீட்டா கதிர்களும் விலகல் அடையும். அப்ப இந்த விலகல் அடையிறத மின்காந்தவியல்ல பார்க்கும்போது பிளமிக் வலக்கை விதி, இடக்கை விதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அதுல ஆல்பா கதிர்களும் எதன் அடிப்படையில் விலகல் அடைகிறது? பிளமிக் இடக்கை விதி. அப்ப பீட்டா கதிர்கள் பிளமிக் வலக்கை விதியா சார்னா கிடையாது, அதுவும் பிளமிக் இடக்கை விதி தான். இந்த காமா கதிர்கள் எதனாலேயுமே மின்புலத்தாலும் காந்த புலத்தாலும் விலகல் அடையாது. அதுக்கடுத்து ஒளியின் திசைவேகத்திலேயே செல்லும். இதை பத்தியெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு புரிதலுக்காக நம்ம கொடுத்தது. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டாபிக் இதுல இருந்து அப்படியே நம்ம கண்டினியூட்டி பார்க்கலாம். இப்போ மின்சுமை நம்ம ஃபர்ஸ்டே நம்ம சொல்லியாச்சு. இது என்ன மின்சுமை? பிளஸ். இது வந்து என்ன மின்சுமை? மைனஸ். இது பிளஸ் ஆர் மைனஸ் இல்லைன்னா மின்சுமை அற்றது ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அதாவது அந்த இடத்துல நேர்மின் சுமை கொண்ட துகள்கள் ஆகும், சரிங்களா? அதுக்கடுத்து எதிர்மின் சுமை கொண்டது மின்சுமை அற்றாட நடுநிலை துகள்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அவ்வளவுதான். அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது ஆல்பா துகள்கள் அயனியாக்கும் கதிர்கள், அதாவது இந்த அயனிசைசேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. ஆல்பா துகளின் அயனியாக்கும் திறன் பீட்டா துகள்களை விட 100 மடங்கு. இதை இந்த தேரிட்டிக்கலா பாக்குறதை விட சொல்லக்கூடியதை இப்ப தெளிவா பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆல்பா விசஸ் பீட்டா ரெண்டுத்தையும் கம்பேர் பண்றோம், அதை தெளிவா பார்த்துக்கலாம். அப்படி ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும் பொழுது எது வந்து அதிக தன்மை வாய்ந்ததா இருக்கு? ஆல்பா. சரிப்பா, பீட்டாவும் ஆல்பாவும் நம்ம கம்பேரிசன் பண்ணும் பொழுது ஆல்பா தான் வந்து வின்னிங் the match அப்படின்ற போல இது வந்து அதிக தன்மை வாய்ந்ததா இருக்கு, திறன் வாய்ந்ததா. அப்ப இதை விட இது கம்பேர் பண்ணும்போது எவ்வளவு அளவு ஒப்பீட்டு அளவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 100 மடங்கு. பீட்டா விட இது எத்தனை மடங்கு? 100 மடங்கு. இப்ப புரிஞ்சுதுங்களா? அதான் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், ஆல்பா துகள்களின் அயனியாக்கும் திறன் பீட்டா துகள்களை விட 100 மடங்கு. ஓகே, முடிஞ்சு.
அதிகமா இருக்கு, இது 100 மடங்கு கம்மியா இருக்கு, அவ்வளவுதான். மறுபடியும் இந்த ஆல்பாவை எடுத்துன்னு போயிட்டு காமா கூட ஃபிக்ஸ் பண்றாங்க. Alpha versus gamma. இந்த ஆல்பாவையும் காமாவையும் காமா துகள்களை விட, சரிங்களா? அப்போ அந்த ஆல்பாவையும் காமாவையும் ஃபிக்ஸ் பண்ணும் பொழுதும் எதுதான் திறன் அதிகமா வாய்ந்ததா இருக்கு? ஆல்பா. காமா வந்து கிடையாது. அப்ப இது கூட ஒப்பிடும் பொழுது எவ்வளவு அளவுக்கு இருக்கு? 10,000 அளவுக்கு. 10,000 அளவுக்கு காமா வந்து அதிக திறன் பெற்றவையா இருக்கு. அதான் இந்த இடத்துல சொல்றாங்க, ஒப்பீட்டு அளவில் மிக குறைந்த அயனியாக்கும் திறன் பெற்றவை. எதை விட? இதை விட, இதை விட. சரிங்களா? அப்போ ஆல்பாக்கும் பீட்டாக்கும் 100, ஆல்பாக்கும் காமாக்கும் ஆல்பாவுடைய பங்கு என்னது? அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல கொடுத்திருப்பாங்க. ஆல்பா துகள்கள் அயனியாக்கும் திறனை விட பீட்டா துகள்கள் 100 மடங்கும், காமா துகள்களை விட 10,000 மடங்கும் வந்து அதிகமா இருக்கிறது. ஸோ இதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும்னா ரொம்ப இதுவா இருக்கும். ஸோ அதுக்கடுத்து இதை தொடர்ந்து நம்ம எதை பத்தி பார்க்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஊடுருவக்கூடிய திறன். ஊடுருவக்கூடிய திறன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்பொழுது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பெனட்ரேஷன் ஆயிட்டு அந்த சைடு வரக்கூடியது, இதுதான் பெனட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். பெனட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது என்ன? நம்ம ஆல்ரெடி இதை நம்ம பார்த்துட்டோம். ஆல்பா கதிர்கள் இந்த சைடு போகும், பீட்டா கதிர்கள் வந்து இந்த சைடு போகும். இந்த ரெண்டு விஷயங்கள் ஆல்பா பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடியது. அப்போ மிக குறைந்த ஊடுருவும் திறன் உடையது, ரொம்ப குறைந்த அளவு. சரிங்களா? அப்போ அதை நம்ம சொன்னோம், அச்சோ அவரா பயங்கரமான ஆளாச்சு அப்படின்றது போல ஒரு சின்ன ஒரு பேப்பர் வச்சா கூட விலகிடும், ஊடுருவாது. அதான் இந்த இடத்துல நம்ம சொல்றாங்க, தாளை கொண்டு இவற்றை தடுத்து நிறுத்த முடியும். ஓகே, அதுக்கடுத்து ஆல்பா கதிர்களை விட அதிக ஊடுருவும் திறன் கொண்டவை. மெல்லிய தகட்டின் வழியே இவை ஊடுருவி செல்லும். இது பேப்பர்னா இது ஒரு மெல்லிய தகட ஊடுருவி செல்லும். அதுக்கு மேல பெரிய உலோகங்கள்லாம் வச்சா கிடையாது. அதுக்கடுத்து காமாவை பத்தி நம்ம பார்க்கிறோம். காமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அது பீட்டா விட அதிகம் இருக்கிறது, எல்லாத்தை விட அதுதான் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா என்னது? தடிமனான உலோகங்கள் வழியா கூட இது ஊடுருவி சென்று போயிடும். எதுக்காகவும் யாருக்காகவும் அஞ்ச மாட்டான், அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான் அப்படின்றது போலதான் இந்த காமா கதிர்கள், வேற எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ அதனுடைய ஊடுருவும் திறன், பெனட்ரேட்டிங் பவரை நம்ம பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நம்ம எதை பத்தி பார்க்க இருக்கோம் அப்படின்னா மின் மற்றும் காந்த புலங்களால் ஏற்படக்கூடிய விளைவு. இப்ப மின்புலத்தாலும் காந்த புலத்தாலும் என்ன விளைவு? எதனா ஒண்ணு விலகல் அடைஞ்சலாம். சோ இது போலதான். சோ அதான் அந்த இடத்துல நம்ம பார்க்க இருக்கோம். மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையக்கூடியது. நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபர்ஸ்ட்லேயே நம்ம ஸ்லைட்ல நம்ம சொன்னோம்.
இந்த பிக்டோகிராபிக்கல் தெளிவா, இது வந்து ஆல்பா, அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடியது பீட்டா, இது வந்து காமா. இந்த ஆல்பா எப்படி விலகல் அடையுதோ அதுக்கு ஆப்போசிட்டா பீட்டா வந்து விலகல் அடையும். அது ஃபர்ஸ்ட். இரண்டாவதா ஆல்பாவும் பிளமிக் இடக்கை விதி தான், பீட்டாவும் பிளமிக் இடக்கை விதி தான். எதனாலையுமே விலகல் அடையாம நேரா போகக்கூடியது காமா. இவ்வளவுதான் கான்செப்ட். ஸோ இப்போ நம்ம தியரிட்டிக்கலா பார்க்கலாம். மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையும் பிளமிக் இடக்கை விதி. இதுவும் மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையும். ஆனால் ஆல்பா துகள்கள் எதிர் திசைக்கு, இது இந்த திசைக்கு விலகல் அடைஞ்சுதான் இதுக்கு அப்படியே ஆப்போசிட் திசையில விலகல் அடையும். இதுவும் பிளமிக் இடக்கை விதி. இடக்கை விதியை தெளிவா மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா மனப்பாடம் கூட தேவையில்லை, புரிஞ்சுக்கணும். மனப்பாடம்ன்ற வார்த்தையே நமக்கு தேவைப்படாது, புரிஞ்சுக்கிறோம். அப்போ பிளமிக் இடக்கை விதி வலக்கை விதியான்னு கன்ஃபியூஸே வரக்கூடாது. கூற்றுல ஒரு வேளை கேட்டானா நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது காமா கதிர்கள். காமா கதிர்கள் மின் மற்றும் காந்த புலங்களால் விலகல் அடையாது, எதனாலையும் விலகல் அடையாது, போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அதை மட்டும் பார்த்தோம்னா முடிஞ்சுது. அதுக்கடுத்து திசை வேகம் போகுது போகுதுன்னு சொல்றோம் இல்லையா, அது எவ்வளவு ஸ்பீட்ல போகுது. அப்போ அதாவது இதை விட ஸ்பீடா போறது எதுவுமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதுன்னா ஒளி. லைட்டுடைய ஸ்பீடை பீட் பண்ற அளவுக்கு இன்னும் ஒண்ணு எதுவும் கிடையாது, சரிங்களா? சோ லைட்டு கூட இதை வந்து ஒப்பிடுறோம். அப்போ ஒப்பிட்டோம்னா திசை வேகம், இதை புரிதலுக்காக நான் இந்த மாதிரி சொல்றேன், மைண்ட்ல செட் பண்ணிங்க. மார்க் வைஸ்ன்ற மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இது 10க்கு, இதையும் 10க்கு, இல்ல 10க்கு அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது 20க்குன்னு போட்டாலும் சரி, சரியா? இது புரிதலுக்காக சொல்றேன். இது 10 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியதுக்கு அதனுடைய மடங்குல 1, 10க்கு ஒரு ரேங்க், ஒரு மார்க் அப்படின்றது போல, 20க்கு வச்சாலும் ஒரு மார்க் தான், எதுக்கு வச்சாலும் ஒரு மார்க் தான் அந்த அளவுல, சரிங்களா? 10க்கு 1 அப்படின்ற அந்த மடங்குல தான் ஆல்பா கதிர்கள் வந்து ஸ்பீடு இருக்கும். இப்போ ஒளியின் திசை வேகம் 10 இல்லை 20 அப்படின்னா 1 தான், அந்த ஸ்பீடுல தான் இருக்கும். அதுவே ஒளியின் பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் 10க்கு 9, ஒரே ஒரு பாயிண்ட் கொஞ்சம் கம்மியா போகும், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து பார்க்கும்போது ஒளியின் திசை வேகத்துல செல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது 10க்கு 10, இதுவும் ஒளியின், அதாவது 10க்கு 10ன்றதை விட 100க்கு 100 சேம். நீ எந்த இடத்துல நின்று இருக்கியோ அதே லைன்ல தான் உன் பக்கத்துல நான் நின்று இருக்கேன்றது போல இந்த காமா கதிர்கள் வந்து ஒளியின் திசை வேகத்திலேயே செல்லும், வேற எதுவும் கிடையாது. இது புரிஞ்சாச்சுங்களா? அதுக்கடுத்து இதனை தொடர்ந்து கதிரியக்க இடப்பெயர்வு விதி, சரிங்களா, ரேடியோ ஆக்டிவ் டிஸ்பிளேஸ்மெண்ட் லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஃபஜன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்களும் சாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இரண்டு பேருமே வந்து முன் வச்சிருப்பாங்க. என்ன அப்படின்னா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதாவது ஒரு சிதைவுக்கு உள்ளாகும் போது ஆல்பா பீட்டா காமாவால என்ன மாற்றம், என்ன இடப்பெயர்வு ஏற்படுது, which displacement இருக்கு அப்படின்றத ஒரு ஆய்வின் மூலமா சொல்லப்பட்டிருக்கும், அது நிரூபணமும் ஆயிருக்கும். ஸோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். ஆல்பா மற்றும் பீட்டா சிதைவின் போது, ஆல்பா மற்றும் பீட்டா சிதைவின் போது சேய் உட்கரு உருவாகும் என்பதனை கதிரியக்க இடப்பெயர்வு விதி அப்படின்னு சொல்லிட்டு 1913ல ரெண்டு பேரும் சொல்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. ஆல்பாவும் பீட்டாவும் சிதைது அப்படின்னா அதுல சேய் உட்கரு, இந்த உட்கரு போலவே ஒரு எளிமையான ஒரு சிறிய அளவுல ஒப்பிட்ட அளவுல அந்த தன்மை கொண்ட ஒரு உட்கரு வந்து உருவாகும். இது இதுல மட்டும் ஆல்பாவிலையும் பீட்டாலையும் மட்டும் உருவாகும் அப்படின்றத ஃபஜன் மற்றும் சாடி, இல்ல சாடி அந்த இரண்டு நபர்கள் சாடி ஃபஜன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இந்த இரண்டு நபர்களால விளக்கப்பட்டிருக்கும். ஸோ அதுதான் காமா கதிர்கள்ல இருக்காது. அப்போ ஆல்பாவும் பீட்டாவும் தான், காமா வராது. அதை நம்ம தெளிவுபடுத்திக்கணும். சரி, சிதைவு சிதைவுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். ஆல்பா சிதைவுலையும் பீட்டா சிதைவுலையும். அப்ப சிதைவுனா என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இந்த அணு எண்ணா என்ன, நிறை எண்ணா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அணு எண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இந்த இடத்துல யுரேனியத்தை எடுத்துக்கிறாங்க. டவுன்ல பார்க்கும் பொழுது அதனுடைய அணு எண் 92 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது, நிறை எண் 38 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. நிறை எண் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது மேல இருக்கக்கூடியது, அணு எண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது டவுன்ல இருக்கக்கூடியது. ஸோ இதான் நம்ம பார்க்குறோம். இதுல என்ன மாற்றம் ஏற்படுது அப்படின்றதுதான் அப்ப பார்க்கலாம். அதனுடைய நிறை எண்ல மேல தனியா பார்த்துக்கலாம். இந்த இடத்துல, இந்த இடத்துல இங்கே நான் போடுறேன். இந்த ஆல்பா சிதைவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறை எண்ணில் 4ம் அணு எண்ணில் 2ம் கூடுதா குறையுதா அப்படின்னா குறையும். அவ்வளவுதான். அப்படி குறைஞ்சிச்சுன்னா அதனுடைய அளவும் அதனுடைய நிறையனுடைய அளவும் அணுவினுடைய அளவும் குறைஞ்சிச்சுன்னா இன்னொரு அமைப்பு வந்து உருவாகிடும். ஸோ அதுதான் இந்த ஆல்பா சிதைவு. அதுதான் புதிய ஒரு உட்கருக்கள் வந்து உருவாகும், சேய் உட்கருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. ஸோ இதை பத்தி பார்க்கலாம். அப்போ இதை தெளிவா இது ஒப்பிட்டுட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். கதிரியக்க தனிமம் ஒன்று ஒரு ஆல்பா துகள்களை உமிழும் போது அதன் நிறை எண்ணில் 4ம், அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது அணு எண்ணில் 2ம் என்ற அளவில் குறைந்து புதிய சேய் உட்கருக்கள் வந்து உருவாகுது. ஸோ இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம், யுரேனியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இங்க அணு எண் என்னவா இருக்குது, 92ஆ இருக்குது. யுரேனியம் இங்க 92ஆ இருக்கிறது, 2 குறையுது, அணு எண்ல 2 குறைஞ்சா 90ஆ மாறிடுது. அதுக்கடுத்து நிறையன் 238 இருக்கு, நிறையன்ல எவ்வளவு குறையணும், 4 குறையணும். 38 4 போச்சுன்னா 34, that mean 234. அப்போ இந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கக்கூடியது தோரியம். அப்போ யுரேனியத்திலிருந்து தோரியமாகும். அதுல இருக்கக்கூடிய ஆல்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்ன நம்ம பார்த்தோம்? பிளஸ் கதிர் வெளியாகும் ஆல்பா சிதைவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது தான் இந்த HE4. இந்த HE4 அப்படின்றது எங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தபோது நம்ம அதோடைய பண்புகளை நம்ம பார்த்திருப்போம். என்ன பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஆல்பா பீட்டா காமா கதிர்களுடைய பண்புகளை நம்ம பார்த்திருப்போம். அதை பத்தி நம்ம ஒன்ஸ் ரீகாலுக்காக பார்த்துடலாம். என்னென்ன பண்புகள்? ஆல்பா கதிர்கள்னா எலக்ட்ரான், பீட்டா கதிர்கள்னாக்கா ஆல்பா, பீட்டா கதிர்கள்னா எலக்ட்ரான், ஆல்பா கதிர்கள்னா HE பவர்ல வந்து 4உம் 2ம் இருக்கும். அதான் நியூட்ரான்களை கொண்ட ஹீலியம் அணுவின் உட்கரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடியது. ஸோ அதுதான் ஆல்பா சிதைவின் போது ஏற்படக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். அதுதான் அதுக்குண்டான எக்ஸாம்பிளா நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது யுரேனியம் 238 சிதைவடைந்து ஆல்பா துகள்களை உமிழ்ந்து தோரியம் 234ஆக மாறுகிறது. நம்ம கொடுத்த அந்த எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த இடத்துல தேரியா நம்ம பார்க்கிறோம், வேற எதுவும் கிடையாது. இதுக்கடுத்து பீட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது ஒண்ணும் கிடையாது, அது புரிஞ்சது இல்லைங்களா? அப்போ இதுதான் பீட்டா சிதைவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு இடத்துல மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும். அது நிறைய அணியன் பார்த்தோம் இல்லையா, இதுல ஒரு இடத்துல மட்டும்தான் சேஞ்சஸ் இருக்கும். என்னது? அணியன்ல மட்டும். அணியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது இங்க ஒண்ணு அதிகரிக்கும். நிறையன்ல என்ன சார் ஆகும்? எதுவுமே ஆகாது. அவ்வளவுதான் கான்செப்ட். அப்ப பார்க்கலாம், பீட்டா சிதைவின் போது நிறையெண்ணில் எவ்வித மாறுபாடும் இல்லாமல், எந்த மாறுபாடும் கிடையாது. அணு எண்ணில் ஒன்று அதிகரிக்கும், +1. அதுதான். அப்போ அணு எண்ணில் ஒண்ணு அதிகரிக்கிறதால உருவாகக்கூடியது நிகழ்வு தான் பீட்டா சிதைவு அப்படின்றோம். அப்ப காமா சிதைவுனா என்ன சார் அப்படின்னா எந்த மாற்றமும் ஏற்படாது, ஆற்றல் மட்டத்துல மட்டும் ஒரு சிமிலரான ஒரு சேஞ்சஸ் இருக்கும், வேற எதுவும் கிடையாது. சரிங்களா? சோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். என்ன காமா சிதைவு? காமா சிதைவின் போது உட்கருவின் ஆற்றல் மட்டம், உட்கருவினுடைய ஆற்றல் மட்டம் மட்டுமே மாற்றம் அடைகிறது. அதன் அணியன் மற்றும் நிறையன்களில் என்ன மாற்றம்? எந்த மாற்றமும் ஏற்படாது, அதே அளவில் இருக்கும். சரிங்களா? அந்த ஆற்றல் மட்டத்துல மட்டும், எனர்ஜி லெவல்ல மட்டுமே மாற்றம் ஏற்படும். சரிங்களா? அது only the energy level of the nucleus changes, வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? அதனுடைய ஆற்றல் மட்டத்தில் மட்டும்தான் மாற்றம் ஏற்படும். அப்ப காமா சிதைவு இது மூணுத்தையுமே பிடிச்சி கூற்று காரணம் இது மாதிரி இதெல்லாம் ஒருத்தர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எந்த விதமான கன்ஃபியூஷன் இல்லாம அதை தெளிவுபடுத்திக்கணும்.
அதுக்கடுத்து அணுக்கரு பிளவுனா என்ன, அதை யார் யாரு முதற்கட்டமா சொன்னாங்க, அணுக்கரு பிளவுல எவ்வளவு ஆற்றல் ஏற்படுது, அந்த அணுக்கரு பிளவு உட்படக்கூடிய அணுக்கள் எல்லாமே அணுக்கரு பிளவுக்கு உட்படக்கூடியதா இருக்குமா அப்படின்றதுடைய தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். என்ன, 1939 ஜெர்மன் சயின்டிஸ்ட், சரிங்களா, ஆட்டோ ஹானோ ஸ்ட்ராஸ்மன், இந்த இரண்டு நபர்களால டிஸ்கவர் ஆனப்பட்டதுதான் என்னது இந்த அணுக்கரு பிளவு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, யுரேனியம் உட்கருவினை நியூட்ரான் கொண்டு தாக்கும் பொழுது, இதுதான் யுரேனியம் உட்கரு, இதை எதனால தாக்கப்படுது? நியூட்ரானால தாக்கப்படுது. தாக்கப்படும் பொழுது, சரிங்களா, யுரேனியம் கொண்டு தாக்கும் பொழுது ஒப்பீட்டளவில் சமமான நிறை கொண்ட இரண்டு உட்கருக்களாக பிளவுற்று, ஒப்பீட்டளவில் இதே போல நம்பர் 1 நம்பர் 2 உட்கருவா வந்து பிரியுது. சரிங்களா? பிளவுற்று சில நியூட்ரான்களையும், இங்க ஒன்னா போன நியூட்ரான்கள் இந்த இடத்துல ஒன்றுக்கும் மேற்பட்ட நியூட்ரான்களா இருக்கு. சில நியூட்ரான்களையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறது என்பதனை 1939 ஸ்ட்ராஸ்மன், அதாவது ஜெர்மன் அறிவியலாளர் ஆட்டோ ஹானோ ஸ்ட்ராஸ்மன் வந்து கண்டுபிடிக்கிறார். அதுதான் இந்த இடத்துல நியூட்ரான்களும் சில ஆற்றல்கள், அந்த ஆற்றல்கள் என்னது 200 மெகா எலக்ட்ரோ வோல்ட், மில்லியன் electron வோல்ட்னு அதை நம்ம சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இந்த தன்மையை பேஸ் பண்ணி என்னென்னலாம் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். சோ இதை நம்ம புரிஞ்சாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம், அந்த அணுக்கரு பிளவுல என்னென்ன விதமான அணுக்கள் எல்லாம் அதுக்கு ஒத்து போகும், அந்த ஆற்றல் மட்டத்துல ஒவ்வொரு தடையும் எவ்வளவு ஆற்றல்கள் வந்து வெளியேறும் அப்படின்றதுடைய தொடக்கத்தினுடைய அமைப்பா நம்ம இதனுடைய தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். என்ன அப்ப பார்க்கலாம், ஒவ்வொரு பிளவிற்கும் எவ்வளவு 3.2 × 10⁻¹¹ ஜூல் அளவுடைய சராசரி ஆற்றல் வெளியேறுது. அவ்வளோ அளவு சராசரி ஆற்றல் வந்து ஜூல்ல அந்த அலகுல குறிப்பிடும் போது அவ்வளோ ஆற்றல் வந்து வெளியாகுது. எதனால இந்த பண்ணும் பொழுது? சரி, நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த பிக்டோகிராபில் நம்ம பார்த்தாச்சு. அணுக்கரு பிளவின் மூலம் வெளியேற்றப்படும் சராசரி ஆற்றல், சரிங்களா, இது வந்து பொதுவா ஏற்படக்கூடியது. இது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவை பிளந்தடிச்சு மறுபடியும் போய் நியூட்ரான் மறுபடியும் படும்போது ஆகக்கூடியது. இது ஸ்டார்டிங் இனிஷியேட் ஆகும் போது 200 மெகா எலக்ட்ரோ வோல்ட்ன்ற அளவுல இருக்கு. சரி, அப்போ பிளவுக்கு உட்படும் பொருட்கள் எல்லாமே பிளவுக்கு உட்படுமா? உட்படாது. சரிங்களா? அப்ப பிளவுக்கு உட்படக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது என்னென்ன கதிரியக்க பொருட்கள் எல்லாம் உட்படும்? யுரேனியம் 235, அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது புளுட்டோனியம் 239, அதுக்கடுத்து புளுட்டோனியம் 241. ஸோ இந்த மூன்று விதமாக இருக்கக்கூடிய பொருள்கள் தான் பிளவுக்கு உட்படக்கூடியதா இருக்கு. அப்போ பிளவுக்கு உட்படாத இருக்கக்கூடியத நியூட்ரான்களை உட்கவர செய்வதன் மூலமாக பிளவுக்கு உட்படக்கூடியதா இருக்கு. சோ அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இயற்கையில் அது என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத முதற்கட்டமா நம்ம பார்த்துடலாம். இயற்கையில் 99.28% யுரேனியம் 238 தான் இருக்கு. யுரேனியம் 238 இயற்கையில் இருக்கக்கூடியது. ஆனா பிளவுக்கு உட்படக்கூடிய 235 தான் பிளவுக்கு உட்படுது. பிளவுக்கு உட்படாதான் அவ்வளவு அளவுல இயற்கையில் இருக்கு. சோ அதை நம்ம ஒப்பீட்டு அளவுல தெளிவா பார்த்துக்கணும். அதுவே 0.72 யுரேனியம் 235 நம்ம இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, பிளவுக்கு உட்படக்கூடியது. அது எவ்வளவுதான் இருக்கு? 0 புள்ளி அளவு தான் கிடைக்குது. இந்த அளவுல தான் அதனுடைய சராசரியா யுரேனியத்தை மையப்படுத்தி இயற்கையா கிடைக்கக்கூடியதை நம்ம பார்க்கிறோம் அதனுடைய எண்களுடைய அடிப்படையில. அப்ப பிளவுக்கு உட்படாத சில கதிரியக்க தனிமங்களை எதை உட்கவர செய்வதன் மூலமாக? நியூட்ரான்களை உட்கவர செய்வதன் மூலமாக. சரிங்களா? அப்படி பண்ணும் பொழுது அது பிளவுக்கு உட்படக்கூடிய அணுக்களா மாறும். அப்படி பிளவுக்கு உட்படக்கூடிய அந்த தனிமங்களா மாறும் பொழுது அதுக்கு பெயர் என்னது சார்? இப்போ பிளவுக்கு உட்படாதுன்னு நம்ம ஒரு 3 பார்த்துட்டோம். இப்போ இதை நியூட்ரான்கள் உட்கவர செஞ்சு பிளவுக்கு உட்படுறதுன்னு பார்க்குறோம். அப்போ அதுவும் பிளவுக்கு உட்படுறதான சார் அப்படின்னா அதுக்கு பெயர் என்ன அப்படின்னா வளமை பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பொருள் அதுக்கு? வளமை பொருட்கள். அப்போ இந்த வளமை பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடியது என்னென்னலாம் இருக்கு அப்படின்னா இது ஒரு 3 வகையா இருக்கு. என்னென்னது? யுரேனியம் 238, தோரியம் 232, அதை எடுத்து பார்க்கும்பொழுது புளுட்டோனியம் 240. ஸோ இது எல்லாமே வளமை பொருட்கள். வளமை பொருட்கள்னா என்னது? நியூட்ரான்களை உட்கவர செய்து அதுக்கடுத்து மாற்றக்கூடியது எல்லாமே வளமை பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படக்கூடியது. அதுக்கடுத்து இதனுடைய தொடர்ச்சியா நம்ம கான்செப்ட் மேப்ல நம்ம பார்த்திருப்போம். என்ன பார்த்திருப்போம்? அதாவது தொடர்ச்சியான வினையா, அதாவது கட்டுப்பாடான வினையா, கட்டுப்பாடற்ற வினையா அப்படின்ற கான்செப்ட்ல நம்ம இதனுடைய சப்டாபிக்கா நம்ம பார்த்திருப்போம். அப்போ தொடர் வினைக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்றாங்க? யுரேனியம் 235 வந்து தொடர்வினைக்கு எக்ஸாம்பிளா நம்ம சொல்றாங்க. சரி, நம்ம பார்க்கலாம். இந்த தொடர்வினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது ஒரு நியூட்ரானை கொண்டு ஒண்ணு தாக்குனா மறுபடியும் ரெண்டா பிரியுது, அது இருக்கக்கூடிய தாக்கும் பொழுது மறுபடியும் ரெண்டா இருக்கிறது நாலா, நாலா இருக்கிறது, அப்படியே ஒண்ணுன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டே இருக்கிறது அது தொடர்வினை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது போல பரவக்கூடியது தன் பரவல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அப்ப என்னது? தொடர்வினையில் தன் பரவல் நிகழ்வின் மூலம் நியூட்ரான்களின் எண்ணிக்கை பெருக்கு தொடர் வரிசையில் வேகமாக பெருக்கம் அடைகிறது. இதுல தன்பரவல் அப்படின்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட்ல புடிச்சு கேட்டுருவோம். பெருக்கு தொடர் வரிசை அப்படின்னு சொல்லிட்டு என்ன கூட்டு தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசைன்னு புடிச்சு கேட்டுருவோம். சோ அந்த அடிப்படையில பரவுகிறது தொடர்வினையில அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்படி பரவக்கூடியதனுடைய விளைவா இந்த தொடர்வினையால நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். தொடர்வினையை நம்ம எப்படி பிரிக்கலாம்? கட்டுப்பாடற்ற தொடர்வினை, கட்டுப்பாடான தொடர்வினை. கட்டுப்பாடான தொடர்வினை அப்படின்னு சொல்லிட்டு சார் எதை வச்சு சார் கட்டுப்படுத்துறாங்க அப்படின்னா, அந்த நியூட்ரான்கள் ஒரு நியூட்ரானை கொண்டு தாக்கப்படும் பொழுது இரண்டுக்கு மேற்பட்ட நியூட்ரான்கள் இருக்கு. அப்ப எப்ப அது கட்டுப்படும் அப்படின்னா, வெளியேறக்கூடியது 1 அப்படின்ற அளவுல இருந்துச்சுன்னா அந்த 1 கண்ட்ரோல் படுத்திட்டா முடிஞ்சிடும். அதுதான் அங்க கான்செப்ட். ஸோ வெளியிடக்கூடிய நியூட்ரான் அமைப்பு 1ன்ற அளவுல வச்சுட்டு இருந்தா அதை கட்டுப்படுத்த முடியும். அதான் வெளியேறும் நியூட்ரான்களின் எண்ணிக்கை 1 என்ற அளவில் பராமரிக்கப்பட்டா அது கட்டுப்படுத்த முடியும். அப்படி கட்டுப்படுத்தப்படக்கூடியதான் அணுக்கரு உலையில பயன்படக்கூடியதா இருக்கு. என்னால கட்டுப்படுத்த முடியல சாமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய கட்டுப்பாடற்ற வினை வந்து எதுல பயன்படுது? அணுகுண்டு ஆட்டம் பாம்ஸ்ல வந்து பயன்படக்கூடியதா நம்ம பாக்குறோம். சோ இதனுடைய தொடர்ச்சியா தொடர்வினை தொடர்ந்து அதே அளவுல இருக்கணும் அப்படின்னா, இப்போ கட்டுப்பாடான வினைனா நியூட்ரான்கள் வந்து 1 அளவுல இருக்கணும் நம்ம பார்த்தாச்சு. தொடர்வினை வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது எப்படி இருக்கணும் தொடர்வினை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதுக்கு உண்டான சில வரைமுறைகள் இருக்கு. அதான் நம்ம இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். 3 விதமா இருக்கு. அப்ப பார்க்கலாம். தொடர்வினை தொடர்ந்து நிலைநிறுத்துவதற்கு தேவையான பிளவு பொருட்கள் குறைந்த அளவு நிறைய வந்து மாறுநிலை நிறை அப்படின்றாங்க. அது அதே சேம் கண்டிஷன் வச்சுட்டு இருந்தா அது பேர் என்னது? மாறுநிலை நிறை. சரிங்களா? கிரிட்டிக்கல் மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லக்கூடியது MC அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனுடைய எந்த இதுல எதெல்லாம் இது வந்து சரியான முறையில ஜட்ஜ் பண்ணுது அப்படின்னா, சூழல், அடர்த்தி, பிளவுக்கு உட்படக்கூடிய பொருளுடைய அளவு, இது எல்லாமே சார்ந்துதான் அது தொடர்ந்து செயல்படணுமா தொடர்ச்சியற்று இருக்கணுமா அப்படின்றதுடைய அமைப்பை வந்து நிர்ணயம் செய்யக்கூடியதா இருக்கு. அதுக்கடுத்து அணுகுண்டை பத்தி நம்ம பார்க்கிறோம். அணுகுண்டுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, கட்டுப்பாடற்ற ஒரு சங்கிலி தொடர்வினை அப்படின்ற தத்துவத்தின் அடிப்படையில செயல்படக்கூடியதுதான் இந்த அணுகுண்டு. அதான் கட்டுப்பாடற்ற தொடர்வினை தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படக்கூடியதுதான் அணுகுண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது. அனைத்து உயிரினங்களுக்கும் தீங்கிழைக்கக்கூடிய தெளிவா நோட் பண்ணக்கூடியது காமா. காமா கதிர்களை இத்துடன் வெளியிடுகிறது. காமா கதிர்களை தான் வெளியாகுகிறது. 1945 இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானில் உள்ள ஹீரோசிமா, நாகசாய பகுதிகளில் இவ்வகையான அணுகுண்டுகள் வந்து வீசப்பட்டது. சோ அந்த இரண்டு விதமான அணுகுண்டுகளை பத்தின தகவலை நம்ம இப்ப பார்த்துடலாம்.